அதோ அந்த நதியோரம் இளங்காதலர் மாடம், இதோ இந்த வனமெல்லாம் எங்கள் காவிய கூடம். அவன் வருகின்ற நேரம் நான் தழுவிட வேண்டும். இது விரகத்தின் வேகம், விலகிடு என் தோழி. தூது செல்லடி தோழி வான்மதி மாது நிம்மதி மறைந்ததடி குறைந்ததடி. சேதி சொல்லடி தேனின் நாயகி தேகம் பாதியாய் கரைந்ததடி கலங்குதடி. அணை போட்ட போதும் நிலை மாறிடாது, அலை போல மோதும் மனம் தாங்கிடாது. நீ இல்லாத போதிலே வாழ்வதேது காதல்.